மாணவர்களே, இது ரொட்டேன் நல்லதே விரும்பும் முருகானந்தன். இது என்னுடைய சமஸ்கிருத சொன்னால் ஜாகை. சாண்டில்யன் இந்த வார்த்தையை அதிகமாக உபயோகப்படுத்துவார். வரலாற்று புதின எழுத்தாளர் சாண்டில்யன் ஜாகை அப்படிம்பார். எனக்கு அவர் ரொம்ப பிரியம். அவருடைய நாவல்கள் எல்லாத்தையும் நான் படிச்சிருக்கேன். அதன்படி இந்த முருகானந்தனுடைய ஜாகையில் மேலே வந்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெய் ஸ்ரீராம், இன்னொரு பக்கம் VBM'S Manthra உள்குவி வெல்புவி. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உண்மைதானே? உங்களுடைய மனதை நீங்கள் உள்ளே குவித்தால் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தையே நீங்கள் ஜெயிச்சிட முடியும். அந்த ஈசனே உங்களுக்கு அடிமையாயிருவான். இதுதான் உண்மை. ஆக உள்ளே குவியுங்கள், புவியே வெல்லுங்கள். உள்ளே ஃபோக்கஸ் இன்சைட். அதிகமாக நீங்கள் உங்களை உள்ளே குவிக்க குவிக்க உலகத்தை ஜெயிக்கிறது ரொம்ப எளிது. பிறகு என்ன? வாழ்க்கை ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தமே.